ஹாய் ஹலோ, நான் தான் SMART பாரதி. ஒரு உண்மையான அன்பு வந்து லவ்வில் ஆண் தான் அதிகமாக கொடுக்குறாங்களா, இல்லை அந்த அன்பை பெண்கள் தான் அதிகமாக தராங்களாங்கிறது தான் என்னோடய ஒரு டவுட்டாக இருந்துச்சு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ பேச வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆண்கள் லவ் பண்ண பலவிதமான காரணங்கள் இருக்கும். பெண்களை பார்த்தோன்னே பிடிக்கிறது, பார்க்க பார்க்க பிடிக்கிறது, இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. பட் வந்து என் ஃப்ரெண்டோட ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க. அவங்க வந்து அவங்களோட பாய் ஃப்ரெண்டை வந்து பார்த்தாலே, அதாவது அவங்க ரொமான்ஸ் லுக்கில் பார்த்தாங்களாம். பட் அந்த பையன் நீ என்ன முறைச்சிட்டே இருக்க அப்படின்னு வந்து கேட்பாராம் அடிக்கடி. அப்புறம் வந்து அதே பொண்ணு வந்து பக்கத்தில் போய் நின்னா கூட அந்த பொண்ணு ஏன் பக்கத்தில் நிற்கிற, சித்த தள்ளி நில்லு அப்படின்னு சொல்கிற கேஸ்லாம் இருக்குது. ஒருவேளை அந்த பையனுக்கு அந்த பொண்ணை பிடிக்காம இருக்கலாம் நீங்கள் நினைக்கலாம். பட் வந்து அந்த பையன் எடுத்துக்கிற விதம்னு ஒன்று இருக்குது. ஸோ அந்த பையன் எந்த விதத்தில் எடுத்துக்கிட்டான்னு யாருக்கு தெரியும் சொல்லுங்கள். ஒருவேளை அந்த பையன் ரொம்ப நல்ல பழமாக கூட இருக்கலாம். அதாவது பழம்னு பார்த்தா ரொம்ப நல்லவனாக கூட இருக்கலாம். இது எந்த விஷயமும் தெரியாமல். ஸோ அப்படிப்பட்ட நல்ல பையனாகவும் இருந்திருக்கலாம். எல்லாம் சொல்லுவாங்க, ஆண்கள் மனசு ஆண்களுக்கு தான் தெரியும், பெண்கள் மனசு பெண்களுக்கு தான் தெரியுவாங்க. ஸோ நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஆண்களோட மனசு எப்படின்னு பெண்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலான்ட்டு நான் என் ஃப்ரெண்டுகிட்ட கேட்டேன். அப்போ வந்து என் ஃப்ரெண்டு நிறையா சொன்னாங்க. அவங்க கேட்கும்போது எனக்கே வந்து ஃபீல், அந்த ஒரு அழுகை வரும். ஏன்னா அவங்க ஃபீல் பண்ணி சொல்கிறாங்கல்ல. பட் வந்து நான் அதில் அவங்களுக்கு கடைசியாக ட்விஸ்ட்டு கொடுத்துட்டேன். நான் ஃபோனை அங்கே வச்சுட்டு போயிட்டேன். இவ்வளோ நேரம் என்ன பேசிட்டு இருந்தீங்க வந்து கேட்டனால அவங்கெல்லாம் சேக்காகி பக்கத்தில் இருக்கவங்களெல்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோ நேரம் இங்கே ஒருத்தன் ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கேன், அந்த பொண்ணு என்னை கண்ணா புண்ணான்னு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் தான் சரி நானே வீடியோ க்ரியேட் பண்ணுறேன்னு சொன்னேன். ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்கே தெரிய போகுது. அவங்க சொன்னதை நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன், கேட்காமலாம் இல்லை அப்படின்னு இந்த வீடியோ பார்த்து அவங்க புரிஞ்சுக்குவாங்க, எனக்கு தெரியும். அவங்க சொன்னது என்னென்னா, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணி சொன்னதில் ஒரு பையன் வந்து உண்மையாக லவ் பண்ணான்னு வச்சுக்கோங்கன்னா, எக்காரணத்தை கொண்டும் அந்த பொண்ணை விட்டு போக மாட்டான். எவ்வளோ தான் பிரச்சனை வந்தாலும் சரி, எவ்வளோ தான் தடை வந்தாலும் சரி, அந்த பெண்ணை வந்து எப்பயுமே விட்டு போக மாட்டான். கடைசி வரையும் கூடயே இருப்பான். எந்த பிரச்சனை வந்தாலும் எதிர்த்து நிற்பான் அந்த பொண்ணுக்காக. முக்கியமாக அந்த பையன் வந்து அந்த பொண்ணு மேலே ரொம்ப கேரிங்காக இருப்பான்னு சொன்னாங்க. அவங்களோட ஃபீலிங்லாம் நீங்கள் அவங்க சொல்கிற விதத்தில் நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், உங்களுக்கே கண்டிப்பாக ஃபீலிங் வந்திருக்கும், நான் கேரண்டி. பட் வந்து நான் அவங்க சொன்னதை நான் ரெக்கார்ட் பண்ணல. நான் அவங்க சொன்னதை நான் நோட் பண்ணேன் சின்னதாக. அதை நோட் பண்ணதை தான் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். பையன் ஒரு பொண்ணை உண்மையாக லவ் பண்ணான்னா ஒன்று விட்டு கொடுப்பான், இன்னொன்று விட்டு கொடுக்க மாட்டான். அது எதில் விட்டு கொடுப்பான், எதில் விட்டு கொடுக்க மாட்டான். விட்டு கொடுக்கறத பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தங்க ஒருத்தங்க நல்லா விட்டு கொடுத்துவாங்க. அவங்க சண்டை போட்டுக்கிட்டா அந்த பொண்ணுக்காக இவன் சாரி கேட்குறதும், இவனுக்காக அந்த பொண்ணு சாரி கேட்குறதும் தான் விட்டு கொடுத்துக்கிறது ரெண்டு பேருக்கும். விட்டு கொடுக்காததுன்னா என்ன, தான் முன்னாடி தனக்கு பிடிச்ச பொண்ணை ஏதாவது சொன்னான்னா கண்டிப்பாக அவன் விட்டு கொடுக்க மாட்டான், எதிர்த்து கேட்பான். அதுதான் விட்டு கொடுக்காதது. அந்த கேரிங்கை பார்த்துக்கிறது வந்து கண்டிப்பாக பசங்களில் எல்லோரும் கிரேட்டுன்னு சொல்லலாம். காதலில் உண்மையாக லவ் பண்ணுற பசங்க ஏமாத்துகிற பொண்ணுக்கிட்டேயும், உண்மையாக லவ் பண்ணுற பொண்ணுங்க ஏமாத்துகிற பசங்கிட்டையும் போயிட்டு காதலே இப்படி தான், பசங்கள்லாம் இப்படி தான், பொண்ணுங்கள்லாம் இப்படி தான் ஆளுக்கு ஆளுக்கு அவங்களுக்கு வந்ததை சொல்கிறாங்க. பட் வந்து அன்பு எப்பயுமே உண்மையானது தான். அதை நீங்கள் தேர்ந்தெடுக்கிற பசங்களை பொறுத்து தான் இருக்குது, பசங்களோ பொண்ணுங்களோ சரி. இது இந்த வீடியோவில் வந்து இப்போ நான் பசங்களுக்காக சப்போர்ட் பண்ணி தான் பேசியிருக்கிறேன். அடுத்த வீடியோவில் இன்னும் பொண்ணுங்களை பற்றியும் பொண்ணுங்களோட அன்பு எப்படி இருக்குன்னு அதை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அது வரையும் இப்போ போயிட்டு வரேன். Tata, bye bye, see.
ஃபஸ்ட்டாக ஒன்று சொல்லிக்கிறேன், எனக்கு இந்த வீடியோவில் வந்து பசங்களோட அன்பு இப்படி இருக்கும்னு எடுத்து புரிய வச்ச என் ஃப்ரெண்டு இருக்காங்க, அவங்களுக்காக தான் முக்கியமாக. நீ சொன்னது எல்லாத்தையுமே நான் கேட்டேன், எனக்கு ஃபீலிங் அதை கேட்டோம், மைண்டில் இருக்க சொன்னீங்க. ஸோ எனக்காக சொன்னதுக்கு thanks. நீ சொன்னதை நான் கேட்காமலாம் இல்லை, ரொம்ப கேட்கலன்னு நினச்சி எனக்கு கழுவி கழுவி ஊற்றுனது உண்டு. இப்போ அதையும் சொல்கிறேன். சாரி, பாய், டாடா.